இப்போ இருக்கிற அரசியல் வந்து அரசியல்வாதிகள் வந்து திமுக அரசு சரியில்லை. மாவீரன் ஜெயகுரு இருந்திருந்தாருன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டர் திருப்பூர்ல வந்து ஒரு ரிப்போர்ட்டர் கொல்லப்பட்டிருக்கு.
தலைவர் இருந்தால் பெரும்பாலும் அந்த சாதி ரீதியான சண்டைகள் அதிகமாக வந்திருக்காது, நிறைய கொலைகள் நடந்திருக்காது. முக்கியமாக வன்னியர்களுக்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருந்திருக்காது. அவர் இல்லாதது ஒரு பெரிய இழப்பு வந்து தமிழகத்துக்கு பெரிய இழப்புனாலும் அரியலூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு.
இப்போ நடக்கக்கூடிய திமுக அரசியல் வந்து எப்படி நான் சொல்றதுன்னு வச்சுக்கோங்க, பணம் மட்டும்தான் நடக்குது, வேற எதுவுமே இல்லை. இப்போ ஒரு அம்மா சொன்னுச்சு அந்த வெள்ளம் வந்துச்சுன்னு ஸ்டாலின் தான் வந்தாரு நீச்சல் அடிக்க விட்டாருன்ட்டு. அதே நான் எலெக்ஷன் வர ஒரு வருஷத்துக்கிட்ட பணத்தை அள்ளி அடிப்பான்.
பாக்கெட்டாகவும் தனித்தனியாக வாங்கிட்டு வரணும்னு சொல்லிடுங்க. உள்ளே யார் வந்தாலும் பால்.
நட்சத்திரே நமதஸ்ய அனுகிரகாணாம் நட்சத்திரே சுகுமார் நமதஸ்ய நட்சத்திரே தேவாய தேவாய நமः பரமோ தேவாய நமः பார்வதி பரமேஸ்வராய நமः விதரேவதே நமः திருவனந்தகாய நமः கணபதபாகனே நமோ சுவர்ணே நமः ஸ்வேதா மாந்தா மகாபாகவத்தம் மாமே பரமே வர்ணாததாதோ சுவேதவர்ணாய மகாராஜாய நமः.
எல்லாரும் கவரேஜ் வந்தா அந்த நம்பருக்கு போடுங்களா எனக்கு? இல்லை நான் போடுறேன். அவங்க வைக்க வச்சிருங்க.
போ போ முன்னாடி போ.
வணக்கண்ணா.
எங்க?
தலைவருக்கு ஆள் எடுக்கணும், ஆரத்தி எடுக்கணும், தேங்காய் உடைக்கணும். கோயிலிருந்து கொண்டு வந்த நீரை வந்து தலைவரோட பாதத்துல ஏற்றணும். கொஞ்சம் வழி விடுங்க. நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாலே கரெக்டா போட முடியும். ஓரமா வாங்க, ஓரமா வாங்க. எல்லாம் ரொம்ப தூரத்துல வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. கொஞ்சம் ஓரமா வாங்க எல்லாரும்.
ஹிந்து சத்திரியகுல தலைவன் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுக்கு இந்த 63வது பிறந்தநாள் விழாவை அனைத்து சமுதாய மக்களும் கொண்டாடி வருகிறோம். அவருடைய இழப்பு தமிழகம் மட்டுமல்லாது இந்த பாரத நாட்டிலேயே பாரத பிரதமர் குஜராத்தின் மாடலாக குஜராத் முதல்வராக எழுந்தபோது ஒரு நாடு ஒரு மாநிலம் எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்க வேண்டும் என்று தமிழகத்திலிருந்து ஒரு தலைவன் உதாரணமாக சுட்டி காட்டியது நமது மாவீரன் மட்டுமே தான். மாவீரன் அவர்கள் குஜராத்தில் உள்ள குஜராத் அப்போதைய முதல்வராக இருந்த திரு நரேந்திர மோடிஜி அவர்களை குஜராத் மாடலை பாருங்கள், அங்கு ஒரு சொட்டு சாராயம் இல்லை என்று தமிழகத்துக்கு முதன் முதலாக குரல் கொடுத்தவர் இந்த மாவீரன். முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் மாவீரன், இந்து குல சத்திரியத்தின் தலைவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களின் புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்கும். மாவீரனின் புகழ் யாராலும் அழிக்கவும் முடியாது. என்றென்றும் அவருடைய புகழ் ஓங்கி ஒலித்து கொண்டேதான் இருக்கும். பாரத் மாதா கி ஜெய்.
அனைவருக்கும் வணக்கம். வன்னியர் சங்கம் தமிழ்நாட்டு முழுவதும் வளர்ந்திருக்கும் எங்கள் காடுவெட்டி ஐயர் அவர்கள் நினைவில் கொண்டிருக்கும் அனைத்து வன்னியர் சங்க சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் இருக்கிறது வன்னியர் சங்கத்தின் நிரந்தர வன்னியர் சங்க தலைவர் ஐயா காடுவெட்டி குரு ஐயா அவர் நிறைவேற்றி வந்திருக்கிறோம். குரு ஐயா இல்லாத காரணத்தினால் எங்கள் நினைவில் எப்போதும் அவர் இருக்கிறார்.
இன்று காடுவெட்டியார் மாவீரன் பிறந்தநாள், ஜெயகுரு ஐயாவின் பிறந்த நாள் தினமென்று அனைத்து வணிக சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டனர். ஏராளமானோர் இப்போ இருக்கிற அரசியல் வந்து அரசியல்வாதிகள் வந்து திமுக அரசு சரியில்லை. மாவீரன் ஜெயகுரு இருந்திருந்தாருன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டர் திருப்பூரில் வந்து ஒரு ரிப்போர்ட்டர் கொல்லப்பட்டிருக்கு. ஏகப்பட்டது நடக்குது. இன்னைக்கு மாவீரன் ஜெயகுரு ஐயா இருந்தாருன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. எல்லாம் அலட்சி போக்கனால இருக்கு. திமுக அரசு சரியில்லை. இப்போதைக்கு வீரப்பன் ஒன்று, வீரப்பன் ஒன்று, நம்ம ஜெயகுரு ஐயா, அடுத்து இளம் காடுவெட்டியார் வந்துகிட்டு இருக்காரு. இனிமேட்டு யாருக்கும் பயப்பட தேவையில்ல. நம்ம அரசு இனிமேட்டு நம்ம தான் பசங்க எல்லாம் ஒன்றிணைச்சா நம்ம சாதிக்கலாம். நம்ம சமுதாயத்தில் இருக்கிற பசங்க எல்லாமே ஒன்று கூடி அவருக்கு ஓட்டு போட்டால் நம்ம இளம் காடுவெட்டியாரை தேர்ந்தெடுக்கலாம். எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நம்ம இளம் காடுவெட்டியாருக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ இளம் காடுவெட்டியார் குரு கனகரசனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
தலைவர் இருந்தால் பெரும்பாலும் அந்த சாதி ரீதியான சண்டைகள் அதிகமாக வந்திருக்காது. நிறைய கொலைகள் நடந்திருக்காது. முக்கியமாக வன்னியர்களுக்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருந்திருக்காது. மேக்சிமம் அவர் இருக்கும்போது வன்னியர் மத்தியில் வந்து அரசு ரீதியாகவும் பெருசாக வந்து எதுவும் இந்த கேஸு அது இதெல்லாம் நடத்துனதில்லை. ஸோ அவர் இல்லாதது ஒரு பெரிய இழப்பு வந்து தமிழகத்துக்கு பெரிய இழப்புனாலும் அரியலூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அடுத்த தலைவருக்கான தேடலே இன்னும் பாமக வந்து சரியாக அவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டே இன்னும் பாமகவால் கொடுக்க முடியல. ஸோ வன்னியர் சங்கமும் அப்படியே நின்றுச்சு, பாமகவும் அப்படியே நின்றுச்சு. அரியலூர் மாவட்டத்துக்கு ஒரு பெரிய இழப்பு தான். இப்போ நிறையா ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. கட்சி ரீதியாகவும் நிறைய இழப்பு இருக்குது, ஊர் ரீதியாகவும் நிறைய இழப்பு இருக்குது. ஒற்றுமை வந்து மிகவும் குறைஞ்சிருச்சு. ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம், இன்றைக்கி பசங்க எல்லாம் ஒரு 10 கோடி ஏற்றிட்டு வருவாங்க, தலைவர் பையன் அவருக்கு பார்க்கறதுக்கு வருவாங்க. பட் ஒற்றுமை என்பது தலைவர் இருந்த அளவுக்கு இல்லை, குறைஞ்சிருச்சு. இப்போ அதுக்காக ஒரு பையன் வந்து நிறைய பேசிக்கிட்டு இருக்காரு. மேபி அடுத்த தலைவர் அவராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். தமிழக அரசியல்லாம் வந்து நீங்கள் அதுக்கும் இதுக்கும் பெரும்பாலும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாதுங்க. மாற்று அரசியல்னே பேச மாட்டாங்க மக்கள். நீங்கள் என்ன பேசினாலும் ஓட்டு என்னமோ பார்த்தா ஏடிஎம்கே டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இவ்வளோ பேசுகிறவங்க ஒரு ஓட்டு போட்டுருவாங்க, போட மாட்டாங்க. ஓட்டு போடணும்னா அதுக்கான மக்கள் முதல்ல மாறணும். மக்கள் மாறாமல் நீங்கள் ஓட்டு அரசியலுங்கிறதே பண்ண முடியாது. நீங்கள் எத்தனை கட்சி ஓப்பன் பண்ணாலும் சரி, விஜய் மக்கள் இயக்கம் ஒன்று ஆரம்பிக்க போகுது, இருந்தாலும் உங்களுக்கு ஓட்டு வங்கி குறையாது. ஓட்டு வங்கி குறையணும்னா முதல்ல மக்கள் மாறணும். இன்னும் சாதியே பிடிச்சிட்டு தொங்காமல் எல்லா கட்சிக்குள்ளேயும் ஜாதி இருக்குது. பாமக பண்ணுறது மட்டும்தான் ஜாதின்னா தப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு மக்கள் மாறணும், மக்கள் ஓட்டு போடணும். வன்னியருக்குள்ளேயே ஓட்டு போடுறது கிடையாது. முதல்ல வன்னியர் ஓட்டு போடணும். இருக்கிற மொத்தம் 2.5 கோடிங்கிறீங்க, 2.5 கோடி வன்னியர் ஓட்டே விட மாட்டேங்குதுல்ல. அது முதல்ல விழுந்தாலே நம்ம ஜெயிச்சிருவோம். அரியலூர் மாவட்டத்தில் ஒற்றுமை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு ஒற்றுமைக்கு வந்து மக்கள் மாறினா நல்லாயிருக்கும்.
அது என்ன அந்த ஊர் பேர் சரியா தெரியல. அந்த ஊர்ல டிஷர்ட் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிச்சாங்களா, அதனால காடு வெட்டியார் இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து வெற்றி விழுந்துரும் கன்ஃபார்மா. அவர் இல்லைங்கிறதுனால எல்லாரும் ஆடுறாங்க. அவர் இருந்திருந்தாங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம வன்னியர் சங்கத்துக்கு ஒரு ஒரு பலமா இருக்கும். அவங்க இல்லாதங்கிறதுனால அவங்க பையன் காடு வெட்டியார் சின்ன கனல் வந்து இப்போ வழி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வழியில நாங்கள் எல்லாரும் செயல்படுவோம். இப்போ நடக்கக்கூடிய திமுக அரசியல் வந்து எப்படி நான் சொல்றதுன்னு வச்சுக்கோங்க, பணம் மட்டும்தான் நடக்குது, வேற எதுவுமே இல்லை. இப்போ ஒரு அம்மா சொன்னுச்சு அந்த வெள்ளம் வந்துச்சுன்னு ஸ்டாலின் தான் வந்தாரு நீச்சல் அடிக்க விட்டாருன்ட்டு. அதே நான் எலெக்ஷன் வர ஒரு வருஷத்துக்கிட்ட பணத்தை அள்ளி அடிப்பான், மறுநாளே அவனுக்கு ஓட்டை குத்திட்டு அடுத்த ஒரு வருஷமும் அப்படிதான் சொல்லும். பணம் மட்டும்தான் அரசியல்ல வந்து பணம் மட்டும்தான் நடக்குது. இப்போ ஜல்லிக்கட்டு நடந்துச்சு, அதுலயும் இப்போ பணம் தான் அரசியல் உள்ள வந்துருச்சு. ஜல்லிக்கட்டுல முன்னாடி அரசியலே கிடையாது, இப்போ உள்ள வந்துருச்சு அரசியல். அரசியல் வந்து எல்லாருக்கும் தெரியணும், ஆனா இது மாதிரி பணத்தால அடிக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்ற கருத்து.
இப்போதைக்கு இவங்க சமுதாய வளர்ச்சிக்கு பாடுபட்டவங்க. இந்த ஏரியாவுக்கு சிறப்பு. டாக்டர் ஐயாவுக்கெலாம் ஒரு சிறப்பு மிக சொந்தக்காரருன்னு வச்சிங்களேன். வன்னியர் சமுதாயத்துக்கு சொந்தக்காரர். அவ்வளோ சிறப்பான ஆள் அவர். அவர் இல்லாட்டி போனால் அந்த வன்னியர் சமுதாயமும் கிடையாது, இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் கிடையாது. அப்படிலாம் ஒரு சிறப்பாக அவரை நடத்துனாங்க.
நிறையா உருவாக்குனாங்க.
ஜெயங்கொண்டம் இந்த பக்கம் பரவாயில்ல வந்து மாவீரன் மஞ்சள் படை என்று ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு பெரிய அளவில் வந்து உங்களுக்கு திருப்தி கொடுக்கல. இவங்க வந்து வன்னியர் சமூகத்தோட சேர்ந்து பயணிக்கணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. ஏன்னா வன்னியர் சமூகமே ரெண்டாக பிரிஞ்சிட்டுனா அது வந்து எங்களுக்கு ஏற்பதாக இருக்காது. மொத்தமாக சேர்ந்து எல்லாம் ஒன்றா செயல்படணும், இதுதான் எங்களோட கோரிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சிவா என்கிற தாப்பரமசிவம். அரியலூர் எர்த்துக்காரம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். ஒரு மாவீரன் காடுவெட்டியார் இழப்பு வந்து ரொம்ப வேதனைக்குரியது. நான் அவரோட 2000க்கு முன்னாடி, அதாவது 1996லேருந்து அவர் கூட கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் அவர் கூடயே இருந்தேன். அவரோட பாதுகாப்பாக இருந்தேன், கூடயே இருந்தேன். வன்னியர் சங்க தலைவராக இருக்கும்போது அவரோட கூட இருந்து பணியாற்ற ரொம்ப மறக்க முடியாத அனுபவம் அதெல்லாம். அவர் அறையில் வந்து ஒன்றா தங்கியிருந்தது நான் மட்டும்தான். அவர் சென்னையில் தங்கியிருக்கும் போதெல்லாம் அந்த சித்ரா பௌர்ணமி எழுச்சி மாநாட்டப்போ முதல் மாநாடு அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணப்ப கூட இருந்த பெருமை எனக்கு சாரும். கூடயே இருந்து அந்த பாடல்லாம் பதிவு பண்ணும்போது நான் கூட இருந்தேன். அந்த எம்எஸ் விஸ்வநாதன் சார் வீட்டுக்கு போயிருக்கோம், புஷ்பவனம் குப்புசாமி வீட்டுக்கு, அவர் வீட்டுக்கு நேராக நானும் போயிருக்கேன், அண்ணன் வந்திருக்காங்க. அந்த பாடல் எழுதும் போது அந்த பாடல் வரியெல்லாம் எப்படி இருக்கணும்னு சொல்லி ரொம்ப அவ்வளோ அருமையாக இவர் அந்த இதெல்லாம் ரெடி பண்ணாங்க. அது பிரம்மாண்டமான ஒரு மாநாடு. இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி ஒரு மாநாடை நடத்தவே முடியாமல் பண்ண அந்த மாதிரி முதல் மாநாடு. அது கூட இருந்த பெருமை எனக்கும் அந்த. ஆனால் அவரோட இழப்பு வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது. அவர் இருந்துட இன்னும் ஒரு 25 ஆண்டு காலம் இருந்திருக்கணும் அவர். இந்த இழப்பு வந்து பேரிழப்பாக இருக்கு. எனக்கு மிகுந்த மன வருத்தத்தோட இதை தெரிவிச்சுக்கிறேன்.
மாவீரன் காடுவெட்டியார் வந்து ஒரு கொள்கை மறவார். ஐயாவின் மீதும் கட்சியின் மீதும் பற்று கொண்டவர். இன மக்கள் மீது மிகவும் பற்று கொண்டவர். அவர் இல்லாத ஒரு பிறந்த நாள் என்பது மனசுக்கு வருத்தமாக இருந்தாலும் ஐயா அண்ணனுடைய நினைவிடத்துக்கு வந்து நாங்கள் பிறந்த நாள் விழா கொண்டாடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
இப்போ தலைவர் இழப்பு வந்து எங்களுக்கு வந்து பேர் இழப்பு தான். அவரை போல இன்னும் யாருமே வரப்போகிறது என்ன தெரிஞ்ச வரையும். அவர் வந்து சத்திரிய இனத்தின் சகாப்தமே சொல்லலாம். அவர் ஒரு ராஜனே சொல்லலாம். எங்களோட ராஜராஜ சோழனும் கூட சொல்லலாம். என்ன வேணா சொல்லிட்டு போகலாம். அவர் மாதிரி இன்னமும் யாரும் வர முடியாது. மாவீரன் புகழ் என்றைக்கும் ஒழிக்கணும். அதை நாங்கள் என்றைக்கும் நாங்கள் விட்டுற மாட்டோம். அவர் இறந்தாலும் எங்களை போல மாணவர்கள் மனதில் இருக்கிறாரு. அதனால அவரை போல இன்னும் யாரும் வர முடியாதுன்னு நான் சொல்லி.
நடந்த நிகழ்ச்சி அருமையாக இருந்துங்க. அண்ணனுக்கு பின்னால் அண்ணன் மகன் வந்த பிறகு, தம்பி வந்த பிறகு இளைஞர்களெல்லாம் எழுச்சியாக வர்றாங்க. அதில் மாற்று கருத்து இல்லைங்க. அதாவது வன்னிய இனத்துக்கு வந்து குரு அண்ணனுக்கு பின்னால் தம்பி தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. வன்னியர் புறக்கணிக்கப்பட்ட போது எழுச்சியை வந்து வன்னியர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு தம்பி பாடுபட்டிருக்காரு. அப்படி உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. அந்த பகுதியிலையுமே எங்கள் பகுதியிலெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. தம்பின்னு சொன்னாலே வந்து இளைஞர்கள்லாம் ஆர்ப்பரிச்சுட்டு வர்றாங்க.
அதான் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் பேட்டி கொடுத்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேங்க.
அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரே விஷயம் என்னென்னு கேட்டால் துணிவு, தன்னம்பிக்கை, தைரியம். இந்த இளைஞர்களுக்கு எல்லாமே வந்து துணிவுனா என்ன, தன்னம்பிக்கைனா என்ன, இப்படி தான் வாழணும் ஒரு மனிதன்னா. அதாவது வந்து கட்சி, ஜாதி, மதம் அதை பற்றிலாம் நான் பேசலை. அவரோட தைரியம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதாவது இந்த பிறந்தநாள் விழாவில் இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பெரிய இத்தனை பேர் கலந்துப்பாங்க, இத்தனை பேர் வந்து இந்த இவ்வளோ சிறப்பாக நடக்குங்கிறது வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம் எனக்கு. இது வந்து மென்மேலும் இன்னும் வளரணும். அதாவது அவர் விதைச்ச விதை வந்து வீரம், அதாவது வந்து அவர் வீர என்ன சொல்கிறது, அதாவது வந்து ஒவ்வொரு துளியும் வந்து இன்னும் வந்து பல்லாயிரம் விதையாக வந்து மென்மேலும் வந்து முளைக்கணும், வளரணும். மற்ற இளைஞர்களெல்லாம் இந்த ஒரு தன்னம்பிக்கை ஊட்டணும். அதான் என்னோட வேண்டுகோள், வேற ஒன்றும் இல்லை.